கணவன் முட்டாளாக அமைஞ்சிட்டா நமக்கு வந்து அது அவருங்க செய்கிற தவறுகளுக்கெல்லாம் நாம் வந்து பலிக்கடை ஆக வேண்டி நாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்களுக்கு வந்து ஒரு சரியான வேலைக்காரனை அவர் டிசைட் பண்ணது அதான். நயன்தாராவும் சிம்புவும் நட்பில் இருக்கும்போதும் தனுஷும் நயன்தாராவும் நட்பில் இருக்கும்போதும் இவர் கூட இருந்திருக்கார். போடா போடி அப்போ வந்து அவங்களுக்குள்ளே அங்கே இருந்திருக்கார், அவர் கூட இருந்திருக்கார், இவர் கூட அந்த இருந்திருக்காரு. அந்த மாதிரி இவங்க அவங்களுக்குள்ளேயே இருந்திருக்கார், அங்கே தான் இருந்தார். அதனால் ஆரம்பத்தில் இவங்க பார்த்துருக்காங்க. ஆனால் இந்த படத்துலேருந்து இவங்களுக்குள்ள ஒரு இது வருது. ஒரு சில கவிதைகள்லாம் சொல்கிறார், அவங்கள வர்ணித்து இதெல்லாம் சொல்ல கவிதைகள்லாம் சொல்லியிருக்கார் நேரடியாக. அப்படியே அவங்க எப்படி அதை வசப்படுத்துறதுன்னு இருக்கு இல்லையா, வார்த்தையால், ஒரு அழகான வார்த்தைகளால், அவங்க அலங்கார வார்த்தைகளால் ஒரு வசப்படுத்தி முடிஞ்சது. இவங்க நினச்ச மாதிரி அவர் இல்லை. இவங்க சொல்கிறது ஒன்று, இவர் வந்து நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேங்க, அதாவது நான் செய்கிறேன் எனக்கு தெரியும், நான் ஒரு பெரிய டைரக்டர் அப்படின்னு அவர் அப்படி நினைக்கிறாரு. ஒரு பெரிய டைரக்டர், நான் சொன்னால் அந்த உள்ளே போனால் ஒரு கதவு திறந்துடும் அப்படின்னு. இவர் வந்து அவ்வளோ பெரிய டைரக்டர் இல்லை. எவ்வளோ பெரிய டைரக்டராக இருந்தாலும் கூட ஹீரோயினுக்கான ஒரு இமேஜ் ஒன்று இருக்கு இல்லையா. நயன்தாரா சொன்னாங்க, அவர் ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா டக்குன்னு கதவு திறந்துடும். இதை வந்து ஒன்று நீங்கள் பேசுங்க மேடம்னு சொல்லியிருந்தால் அவங்க பேசிடுவாங்க. பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் ஃபோனில் தானே பேச போகிறீங்க. அல்லது இவர் வந்து நான் டேரெக்டாக என்ன சார் இந்த மாதிரி சார் சந்திச்சும் பேசியிருக்கலாம். இங்கே தான் சென்னையில் தான் இருக்கார் அவர், சந்திச்சு சார் இந்த மாதிரி சார் ஓகே அப்படின்னு சொல்ல போகிறார். இவரும் பேசலை, அவங்களும் பேசலை. வேறொரு ஆள் மூலமாக பேசும்போது இந்த ஒரு முட்டாள்தனமான விஷயங்கள் தான் தெரியுது. அதுதான் சொல்கிறாங்க அவங்க. தனுஷ்கிட்ட இந்த மாதிரி பேசுறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சந்திரமுகியில் அங்கே ஒரு இது. இப்போ அவங்களும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களே. இப்போ யாரை வந்து நீங்கள் விக்னேஷ் சிவனை கேட்க மாட்டாங்க, நயன்தாரா தானே, அவங்க கல்யாணம் தானே, அவ யார் கல்யாணம் பண்ணாங்கிறது. நயன்தாரா கிட்ட ஒரு ஜோசியர் இருக்கார். அவர் வந்து அரசியல்வாதி உட்பட பல பேருக்கு ஜோசியராக இருந்திருக்கார். நீங்கள் அந்த இதில் பழனியில் கோயிலில் போய் அவங்க இது பண்ணும்போது ஒரு ஜோசியர் ஒருத்தர் கூடவே வந்துட்டு பார்ப்பாங்க, எல்லா சீன்லேயும் இருப்பார் அவர். அந்த ஜோசியர் சொல்கிறத அவங்க கேட்டுட்ருக்காங்க. இப்போது அந்த ஜோசியர் என்ன சொல்கிறாரோ அதன்படி நீங்கள் இந்த இப்போ ஏற்றுக்கலாம். இந்த சில பேர் சொல்லுவாங்களே, தொடையில் பல்லி விழுந்தா இதாகக்கூடாது அதாகக்கூடாதுன்னா, அந்த மாதிரி அவர் ஜோசியர் சொல்கிறத அவங்க கேட்டுட்ருக்காங்க. இப்போது நாளைக்கு ஜோசியரை வந்து இப்போ இவர் ரொம்ப உனக்கு ஏழரையாக இருக்குமா, ஒரு 6 மாதம் தள்ளி வச்சிருமான்னு சொன்னாலும் சொல்லலாம். vignesh sivan உனக்கு ஒரு 7.5 இருக்குமா, 6 மாதம் தள்ளி வச்சாருன்னு சொன்னாலும் சொல்லலாம். ஜோசியர் சொல்கிறத கேட்குறாங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், சொல்லுங்கள் சார்.
சார், இப்போது நயன்தாரா வந்து சமீபத்தில் இன்ஸ்டாகிராமில் ஒரு ஸ்டோரி வந்து போட்டிருந்தாங்க.
ஒரு பதிவு போட்டாங்க. ஆமாம்
அந்த ஸ்டோரியில் அவங்க சொல்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு முட்டாள் கணவன் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை போர்ட்ரேட் பண்ணுற மாதிரி தான் ஓவராலாக அந்த பதிவு வந்து இருந்தது.
ஆமாம், முட்டாள் கணவனாக ஒரு கணவன் முட்டாளாக அமைஞ்சிட்டா நமக்கு வந்து அது அவருங்க செய்கிற தவறுகளுக்கெல்லாம் நாம் வந்து பலிக்கடா ஆக வேண்டி நாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எப்படி புரிஞ்சுக்கிறது இந்த பதிவை?
அதாவது நீங்கள் வந்து ஒரு முன்னே தான் சொல்லிட்டு இருப்பாங்க, மோகம் 30 நாள் ஆசை 60 நாள் அப்படின்னு. ஆண்களுக்கு தான் அது சொல்லுவாங்க, பெண்களுக்கு சொல்ல முடியுமாங்களான்னு தெரில. இவங்களுக்கு அது சொல்ல முடியுமா என்னன்னு தெரில. வர வர காதல் கசக்குதையா அப்படின்னு இளையராஜா பாடியிருப்பார். அந்த மாதிரி காதல் கசக்க ஆரம்பிச்சிருச்சா என்னன்னு தெரில. அதாவது இவங்களுக்கு வந்து ஒரு சரியான வேலைக்காரனாக அவர் டிசைட் பண்ணது அதான். இவர் வந்து நம்ம சொல்லுக்கு கட்டுப்பட்டு நம்ம சொல்கிறதெல்லாம் கரெக்டாக கேட்பார், ஒரு வேலைக்காரன் மாதிரி தான் இருப்பார் தான் நடிகைகள் விரும்புகிறது. அப்படின்ற மாதிரி தான் அவங்க தலையாட்டுறது ஒரு நல்ல ஒரு பொம்மை மாதிரி ஒரு புருஷன் வேணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்போ தான் இவங்களுக்கு கூட எந்த நீங்கள் எதிர்கேள்வியும் கேட்குறது எதுவும் கேட்க முடியாமல் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு போகணும். அதான் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இவரை வந்து அவங்க ஒரு படத்தில் இது பண்ண ஆரம்பித்தாங்க. இல்லை அவங்களுக்குள்ளே வந்து அவர் இந்த சொன்னது லவ் சொன்னதும், அதாவது வந்து அந்த லவ் ஸ்டோரி, அந்த ஸ்டோரி அந்த இந்த படம் தானே ஆரம்பித்தது அவங்க.
நானும் ரவுடி தான்.
நானும் ரவுடி தான். அதுக்கு முன்னே அவங்க நட்பில் இருந்திருக்காங்க. அதாவது இவங்க நயன்தாராவும் சிம்புவும் நட்பில் இருக்கும்போதும், தனுஷும் நயன்தாராவும் நட்பில் இருக்கும்போதும் இவர் கூட இருந்திருக்கார். அந்த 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 போடா போடி அப்போ வந்து அவங்களுக்குள்ளே அங்கே இருந்திருக்கார், அவர் கூட இருந்திருக்கார், இவர் கூட அந்த இருந்திருக்காரு. அந்த மாதிரி இவங்க அவங்களுக்குள்ளேயே இருந்திருக்கார், அங்கே தான் இருந்தார். அதனால் ஆரம்பத்தில் இவங்க பார்த்துருக்காங்க. ஆனால் இந்த படத்துலேருந்து இவங்களுக்குள்ள ஒரு இது வருது. ஒரு சில கவிதைகள்லாம் சொல்கிறார், அவங்கள வர்ணித்து இதெல்லாம் சொல்ல கவிதைகள்லாம் சொல்லியிருக்கார் நேரடியாக. அப்படியே அவங்க எப்படி அதை வசப்படுத்துறதுன்னு இருக்கு இல்லையா, வார்த்தையால், ஒரு அழகான வார்த்தைகளால், அவங்க அலங்கார வார்த்தைகளால் ஒரு வசப்படுத்தி முடிஞ்சது. சில பேர் வந்து நல்ல கவிஞர்களாக இருப்பாங்க, நல்ல வேலைக்காரர்களாக இருக்க மாட்டாங்க. அதாவது நான் சொல்கிறது எடுபிடி வேலை, வேறு வேலைன்னு சொல்லி நினச்சிடாதீங்களே. அந்த எடுபிடி வேலையில் அவங்க இருக்க மாட்டாங்க. சொல்கிற கரெக்டாக அந்த இவங்க ஒன்று சொல்லுவாங்க, அவங்க ஒன்று செஞ்சிட்ருப்பாங்க. அந்த பரமார்த்த குருக்கள் பார்த்தீங்கன்னா சில சிஷ்யர்கள் இருக்கிற ரெண்டு சிஷ்யர்களும் முட்டிக்குவாங்க. என் கால் இதுதான், என் கால் இது, இந்த காலில் நான் அந்த சுத்தியால் அடிப்பேன், இவன் அடிப்பான், இவன் டே உங்களை கிட்ட நான் மாட்டிகிட்டு இருக்கேனடா அப்படிம்பாங்களா. அந்த மாதிரி ஒரு பரமார்த்த குருவுடைய சிஷ்யன் மாதிரி தான் இவர் வந்து. இவங்க நினச்ச மாதிரி அவர் இல்லை. இவங்க சொல்கிறது ஒன்று, இவர் வந்து நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேங்க, அதாவது நான் செய்கிறேன் எனக்கு தெரியும், நான் ஒரு பெரிய டைரக்டர் அப்படின்னு அவர் அப்படி நினைக்கிறாரு. ஒரு பெரிய டைரக்டர், நான் சொன்னால் அந்த உள்ளே போனால் ஒரு கதவு திறந்துடும் அப்படின்னு. இவர் வந்து அவ்வளோ பெரிய டைரக்டர் இல்லை. எவ்வளோ பெரிய டைரக்டராக இருந்தாலும் கூட ஹீரோயினுக்கான ஒரு இமேஜ் ஒன்று இருக்கு இல்லையா. நயன்தாரா சொன்னாங்க, அவர் ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா டக்குன்னு கதவு திறந்துடும் யாராக இருந்தாலும். நயனுக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு லேடி சூப்பர் ஸ்டாராக இருக்காங்க. ஒரு சம்பளம் இப்போ 12 கோடி இப்போ வாங்குறாங்க.
ஒரு படத்துக்கா?
அந்த 12 கோடி அந்த அளவுக்கு உயர்ந்துட்டாங்க. அவங்க ஆரம்பத்தில் அந்த நானும் ரவுடி அதெல்லாம் பண்ணும்போது 6, 5, 6 வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ 12 அவங்களுடைய படத்துடையது. இப்போது அது ஹிந்திலேயே சில பேர் வந்து தீபிகா படுகோனே 30 கோடின்னு வாங்குறாங்க. அதெல்லாம் இருக்குது, போயாச்சு அது. இதில் வந்து இவங்க 12 வாங்குறாங்க. அப்போ வந்து இவங்களுக்கான ஒரு சவுண்டு, அதே சமயத்தில் அவங்களுக்கு ஒரு கெத்து இருக்குது. அந்த கெத்தோடு தான் இருப்பாங்க. அவர் ஃபோன் பண்ணுறாங்க, பேசுகிறாங்கன்னா உடனே ஓகே அப்படின்னு ஆயிடும். எந்த விஷயமும் சார் இந்த மாதிரி எனக்கு வேணும், ஓகே பண்ணிடலாமா. இப்போ வந்து உங்களுக்கு அம்மன் கூட பார்க்கும்போது இந்த இது வந்து அந்த அம்மா இது வந்து இது தேவையில்லை எனக்கு, அந்த மூக்குத்தி அம்மன் இந்த காஸ்டியூம் எனக்கு சரியில்லைன்னு சொல்லும்போது அது வந்து இவர் நெளிகிறாரு.
மூக்குத்தி அம்மன்.
இவர் சுந்தர்சியை வந்து அவர் சொல்கிறத டிசைட் பண்ணுறது சில நேரங்கள் டக் டக்குன்னு நடக்கும். அவருடைய வேலை ஷூட்டிங் கடகடான்னு முடிக்கணும். அந்த எந்த தர காஸ்டியூம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம், அட்ஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு. கிடையாது, நான் எனக்கு தேவையில்லை அப்படின்னு அதை மாற்றி மாற்றி அப்புறம் மாற்றி கொடுத்தா இது பண்ணியிருக்கேன். அப்புறம் அவங்கள தூக்கிடலான்னு சொல்லும்போது முடியாது. ஏன்னா அந்த படத்துக்கு ஆரம்பத்தில் பண்ணி அந்த படம் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்து வேறு யாராவது பண்ணும்போது சப்போஸ் படம் சொதப்பிச்சுன்னா என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரி சுந்தர்சியும் நினைப்பார், புலிசரும் நினைப்பாங்க. அதனால் இவங்க மேலே ஒரு அந்த இமேஜ், இவங்க மேலே மற்றவர்களுக்கு இருக்கிற அந்த காதல் லெவல்லாம் இருக்கு இல்லையா, இவங்களை பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஈர்ப்பு இருக்குது. அதனால் இவங்க சொன்னால் எதுவுமே கதவு திறக்கும், உடனே கேட்டுருவாங்க.
சரி, இப்போது இந்த vignesh sivan நயன்தாராவுடைய இந்த திருமண விஷயத்தில் விக்னேஷ் சிவனுடைய வீட்டாருக்கு வந்து சம்மதம் இருந்ததா, விருப்பம் இருந்ததா, எப்படி சார்?
ஆரம்ப சம்மந்தம் இருந்தது. அவங்க அம்மா வந்து போலீஸ் துறையில் இருந்தாங்க, ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க லவ் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது ஓகே நல்ல விஷயந்தான் அப்படின்னா அப்புறம் லவ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சில வருஷங்கள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அது தள்ளி போட்டுட்டே இருக்க வேண்டாம், சீக்கிரம் கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு அவங்க அம்மா தான் இது சொல்கிறாங்க விக்னேஷ்கிட்ட. இதை ஏன் தள்ளிட்டு போயிட்டே இருக்கீங்க, லவ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நீ வந்து நீங்கள் படம் டைரக்ஷன் பண்ணுறேன், அவங்க வந்து நடிக்க போகிறாங்க அப்படின்னா அப்படியே ரொம்ப நேரம் போயிடுச்சுன்னா அது வந்து ஒரு கட்டத்தில் வேறு மாதிரி மாறிடும். சீக்கிரம் கல்யாணம் பண்ணுங்க, ஏன் இழுத்துகிட்டே போயிட்டுருக்க? அந்த பொண்ணுக்கு ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்காங்க, அவங்க மனங்கணிஞ்சு உனக்கு லவ் பண்ணுறது பெரிய விஷயம். லவ் பெரிய டைரக்டர் ஹீரோ ஒரு இது பண்ணிட்டீங்க, ஓகே, அதில் கல்யாணம் பண்ணிக்கங்க, ஏன் தள்ளிட்டு போக வேண்டாம்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அதனால் இவர் வந்து சரி ஓகே அம்மாவிட்டே சொல்லி ஓகே நம்ம பண்ணிக்கலாமே அப்படின்னு. அதுக்கு பிறகு தான்
அதில் ஏதாவது வியாபார நோக்கம் இருந்ததா?
அவங்க கல்யாணம் பண்ணும்போது முதல்ல இருந்து இந்த வியாபார நோக்கத்தை உருவாக்கி இவர் தான் விடுறாரு, vignesh sivan தான்.
யார்?
என்ன பண்ணுறாருன்னா, உங்களுக்கு வந்து இந்த கல்யாணத்தை நம்ம வந்து ஒரு வீடியோ எடுத்து ஆவணப்படம் மாதிரி அது நம்ம இதுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு அது ஒரு பிஸ்னஸாகவும் நமக்கு வந்து ஒரு 100 கோடி ரூபா வர்ற மாதிரி ஒரு இது இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. சொல்லும்போது சரி ஓகே, இது ஒரு ஸ்டோரியாக நான் பண்ணுறேன், நான் அவர் தான் டைரக்ஷன் பண்ணார், நான் பண்ணுறேன் அப்படின்றாரு. சரி, இதுக்கு வந்து இந்த படத்தில் நடிக்கும்போது நமக்கு லவ் ஏற்பட்டது, அந்த லவ் எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறத அந்த சீனில் நம்ம எடுத்துக்கலாம். அந்த சீன்லாம் போட்டு செட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது நம்ம உட்காந்து சில சில சீன் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, உட்காந்து பேசுகிற மாதிரியெல்லாம் வச்சுருப்பாங்க. ஒரு இன்னும் சில சில சீன் வந்து உங்களுக்கு வேறு சில தெலுங்கில் பண்ணது, மலையாளத்தில் பண்ணது, அந்த சீன்கள்லாம் எடுத்துகிட்டு கேட்டு வாங்கிட்டு போட்டுடலாம். அது போட்டோம்னா கரெக்டாக ஒரு நடிகையின் கதையாக இருக்கணும். அதே சமயத்தில் ஒரு நடிகைக்கும் நமக்கும் நடந்த ஒரு லவ்வாக இருக்கணும். அந்த லவ்வும் வந்து வந்து ஒரு கட்டத்தில் திருமணமாக முடியுது. அந்த திருமணத்துடைய ஃபங்க்ஷன் வந்து யாருக்கும் வெளியே காட்டாமல் ஒரு விஐபிகள் கலந்துக்கிட்ட ஒரு மிகப்பெரிய கிராண்டியராக ஒரு இடத்துல வச்சு பண்ணுவோம். அது ஃபுல்லாக அப்போ தான் அது லைவாக வரும்போது மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஓகே, இந்த டைரக்ஷன் ஓகே, அவர் சொன்ன ஸ்க்ரீன் பிளேலாம் ஓகே.
இப்போது நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் உண்டான ஒரு ப்ராப்ளம் வந்து போயிட்டுருக்கு.
ஆமாம்,
அந்த ப்ராப்ளத்துக்கு என்ன ஒரு காரணம் வந்து அடிப்படையாக அமையுது?
இல்லை ப்ராப்ளத்துக்கு அடிப்படையாக காரணம் அதுதான் நான் சொல்ல வரேன். என்னென்னா, இந்த ஸ்க்ரீன் பிளேயில் ஓகே பண்ணார், இது பண்ணிடுறாரு. அந்த ஷார்ட்ஸ் எடுத்து வைக்கணும் இல்லையா, ஒவ்வொரு படத்துலேருந்து வாங்கணும் இல்லையா, அந்த இடத்துல தான் இடிக்குது. அதாவது இவர் வந்து என்னென்ன சொல்கிறாரு, நான் இவர் ஒரு டைரக்டருங்கிற வகையில் அங்கே போய் பேசி அவர்கிட்ட சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட பேசி அதை வாங்கிடலாங்கிற மாதிரி நினைக்கிறாரு அப்படின்னு தான் இப்போ சொல்லப்பட்ட இவங்ககிட்ட சொல்கிறாரு. அந்த மாதிரி நான் பேசி அவங்கக்கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்ட வந்து அந்த ஷார்ட்ஸ் வாங்கி இதை வச்சுக்கலாம் இதை வச்சுக்கலான்னு அந்த ஸ்க்ரீன் ப்ளே பண்ணும்போது சொல்லிடுறாரு. இதுதான் இந்த ஷார்ட்ஸ் வந்து இதெல்லாம் வச்சோம்னா நல்லா கிராண்டியாக இருக்கும், ஓகே அப்படின்றாங்க. இது என்னென்னா, நீங்கள் ஒரு ஒன்று இவருடைய அசிஸ்டண்ட்டை அனுப்பி வச்சு நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட கம்பெனியில் நீங்கள் கேட்கணும். அல்லது இந்த படத்தை இப்போ யார் வச்சுருக்காங்க? இப்போ சந்திரமுகியை தயாரித்தது இவங்க சிவாஜி ஃபிலிம்ஸு.
பிரபு.
ஆனால் அதுக்கு பிறகு அதனுடைய உலக அளவில் அந்த ஒரு ரைட்ஸ் வச்சுருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐங்கரன் கம்பெனி. அப்போ அவங்க வச்சுக்கிறாங்கன்னா நீங்கள் வந்து அவங்கள மீட் பண்ணி அவங்கக்கிட்ட ஒரு ஓகே வாங்கணும். அதை வந்து கடிதம் பூர்வமாக. அதே மாதிரி உங்களுக்கு இவர்கிட்ட சந்திச்சிருக்கணும், நம்ம தனுஷ்கிட்ட. இவர் என்ன, தனுஷ்கிட்ட நம்ம நண்பராக தான் இருந்தோம், தனுஷ் தான் அவருடைய சொந்த படம் தானே தயாரித்தார், நம்ம சொன்னால் கேட்டுக்குவாருன்னு அவர் மேனேஜர் மூலமாக பேசுகிறார். டைரெக்டாக இவர் அவர்கிட்டையும் பேசலை, அவங்களும் பேசலை. அவங்க தனுஷ் என்ன நினைக்கிறான்னா, நமக்கு நம்ம கூட நல்லா இருந்தாங்க, பழகிட்டு இருந்தாங்க, நல்லா ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருந்தாங்க, இப்போ திடீர்னு கல்யாணம் வந்த பிறகு பெரிய இடைவெளி நிற்கிறாங்க, நம்ம கேட்காமலே நம்ம வந்து நம்முடைய கிளிப்பிங்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு. இவங்க டைரெக்டாக பேசியிருந்தா, இவங்க வந்து தனுஷ்கிட்ட அவங்க ஃபோன் பண்ணியிருந்தா ஓகே அப்படிம்பார். ஆனால் இவரும் பேசலை, இவரும் டைரெக்டாக பேசலை. இவரும் வந்து டைரெக்டாக தனுஷ்கிட்ட பேசி, சார் இந்த மாதிரி எடுத்துக்கிறேன் சார், இந்த மாதிரி அவசியப்படுது, நீங்கள் கொடுத்தா ஒரு நல்லா இருக்கும் சார், ஒரு நீங்கள் தன்மையாக பேசுகிறதுக்குள்ளே ஒரு மென்மையாக பேசி அந்த மாதிரி நல்லாயிருக்கும் சார், இந்த ஒரு நீங்கள் உங்கள் இந்த படம் தான் உங்கள் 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 மூலமாக தான் அங்கே லவ் ஆனோ கல்யாணம் பண்ண போகிறோம் சார் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இது பண்ணியிருக்கணும். அது சொல்லலை, இவர் மேனேஜர்கிட்ட சொல்லிடுறாரு, மேனேஜர் அவர்கிட்ட சொல்கிறாரு. இது வந்து மாமாவை தொட்டு சொல்லி அவர்கிட்ட சொல்லி இவர்கிட்ட சொல்லி கடைசியாக போகும்போது அங்கே டென்ஷன் ஆயிடுவாங்க. ஏன் நேரடியாக பேசுறதுக்கு என்ன? அப்புறம் கல்யாண பத்திரிக்கையும் அவங்க தரலைங்கிறது ஒன்று இருக்குது. அதை நேரடியாக பேசியிருந்தால் அந்த விஷயம் இப்போ பெருசாக போயிருக்காது. அந்த தனுஷ் அப்போவே வந்து ஒன்றும் இல்லை, அவங்க ஒரு ஃபோன் பண்ணியிருந்தாங்க, நான் சொன்னேன் இல்லையா, இவங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள ஒரு கெத்து இருக்கு இல்லையா, ஒரு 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 மரியாதைங்கிறது இருக்கு இல்லையா. இவங்க பேசுனாங்க, நயன்தாரா பேசுனாங்க அப்படின்னா ஓகே முடிஞ்சது. என்னம்மா சரி இந்த மாதிரி சார், இந்த மாதிரி நல்லா தேவைப்படுது சார் அப்படி ஓகே அப்படின்பார் அவர். அவரும் அவங்களும் பேசலை, இவரும் பேசலை, நேரடியாக வேறொரு ஆள் மூலமாக பேசும்போது நீங்கள் இடையில இந்த மாதிரி, அதாவது அதுதான் சொல்கிறாங்க அவங்க, ஒரு முட்டாளை வந்து நம்ம இது வச்சுக்கிட்டோம்னா அவங்க பண்ணுற முட்டாள்தனத்துக்கெல்லாம் நாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கு, இதுதான் காரணம்.
இதை வந்து ஒன்று நீங்கள் பேசுங்க மேடம் சொல்லியிருந்தால் அவங்க பேசிடுவாங்க. பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் ஃபோனில் தானே பேச போகிறீங்க. அல்லது இவர் வந்து நான் டைரெக்டாக என்ன சார் இந்த மாதிரி சார் சந்திச்சும் பேசியிருக்கலாம். இங்கே தான் சென்னையில் தான் இருக்கார் அவர், சந்திச்சு சார் இந்த மாதிரி சார் ஓகே அப்படின்னு சொல்ல போகிறார். இவரும் பேசலை, அவங்களும் பேசலை. வேறொரு ஆள் மூலமாக பேசும்போது இந்த ஒரு முட்டாள்தனமான விஷயங்கள் தான் தெரியுது. அதுதான் சொல்கிறாங்க அவங்க. ஒவ்வொரு இடமா இவர் இது இந்த வந்து இந்த தனுஷ்கிட்ட இந்த மாதிரி பேசுறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சந்திரமுகியில் அங்கே ஒரு இது. இப்போ அவங்களும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களே. இப்போ யாரை வந்து நீங்கள் விக்னேஷ் சிவனை கேட்க மாட்டாங்க, நயன்தாரா தானே, அவங்க கல்யாணம் தானே, யார் கல்யாணம் பண்ணாங்கிற ப்ராப்ளம் யார் பிரபலமாக இருக்கிறவங்க அவங்க மேலே தான் அந்த ப்ராப்ளம் வரும்.
யார் பிரபலம்? பிரபலம் ப்ராப்ளம்.
ப்ராப்ளம் அதான் அவங்க மேலே தான் வரும். அதனால தான் வந்து இவர் வந்து அதாவது நான் பார்த்துக்கிறேன் பண்ணிடுறேன்னு சொல்கிறாரு இல்லையா, இந்த இடத்துல தான் அவங்க அவர் தன்னை வந்து பெரிய ஆளாக நினச்சிக்கிறாரு. ஆனால் அது கரெக்டாக போய் இது பண்ணணும். இவர் டைரக்டராக இருக்க இவர் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். நேரடியாக அவங்கக்கிட்ட வந்து நான் பேசும்போது நீங்கள் வந்து எப்படி இருந்தாலும் கோபமாக இருந்தாலும் கூட அவர் பாவம் சரி வந்து கேட்டார், நமக்காக காத்திருந்து கேட்டார் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஓகேன்னு சொல்லிடுவீங்க. உங்கள்கிட்ட பேசாமலே வேறொருத்தர் மூலமாக பேசி இப்படி பேசி கடைசியில் வந்து கோர்ட்டில் வரும்போது தான் நீங்கள் வேறு மாதிரி போனால் எப்படி?
ஓகே, இது வேற மாதிரி போகுது அப்படின்னா இப்போது விவாகரத்துக்கு உண்டான விஷயங்கள்ல தென்படுது அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாமா எப்படி?
விவாகரத்துக்கு இவங்களுக்குள்ள ஒரு மன ஒரு இது இருந்துருக்கு, கசப்பு வந்துருக்கு.
கசப்பு.
அது இல்லாமல் ஒரு ஜோசியர் வேறு பின்னாடி வந்துடுறாரு, இடையில வர்றாரு. அவர் சொல்கிற விஷயங்கள் தான் சில இடங்களில் எடுபடுது.
யார்கிட்ட?
நயன்தாரா கிட்ட ஒரு ஜோசியர் இருக்கார். அவர் வந்து அரசியல்வாதி உட்பட பல பேருக்கு ஜோசியராக இருந்திருக்கார். நீங்கள் அந்த இதில் பழனியில் கோயிலில் போய் அவங்க இது பண்ணும்போது ஒரு ஜோசியர் ஒருத்தர் கூடவே வந்துட்டு பார்ப்பாங்க, எல்லா சீன்லையும் இருப்பார் அவர். அந்த ஜோசியர் சொல்கிறதான் அவங்க கேட்டுட்ருக்காங்க இப்போது. அந்த ஜோசியர் என்ன சொல்கிறாரோ அதன்படி நீங்கள் இந்த இப்போ ஏற்றுக்கலாம். இந்த சில பேர் சொல்லுவாங்களே, தொடையில் பல்லி விழுந்தா இதாகக்கூடாது அதாகக்கூடாதுன்னா, அந்த மாதிரி அவர் ஜோசியர் சொல்கிறத அவங்க கேட்டுட்ருக்காங்க இப்போது. நாளைக்கு ஜோசியரை வந்து இப்போ இவர் ரொம்ப உனக்கு ஏழரையாக இருக்குமா, ஒரு 6 மாதம் தள்ளி வச்சிருமான்னு சொன்னாலும் சொல்லலாம். vignesh sivan உனக்கு ஒரு ஏழரையாக இருக்குமா, 6 மாதம் தள்ளி வச்சாருன்னு சொன்னாலும் சொல்லலாம். ஜோசியர் சொல்கிறத கேட்குறாங்க. சில அரசியல்வாதிகள் எப்படி தனக்குன்னு ஒரு ஜோசியர் உட்கார வச்சுப்பாங்க, அந்த மாதிரி இவங்க இது ஜோசியன் இருக்காங்க இப்போ. அதனால் இவங்களுக்குள்ள அந்த மனக்கசப்பு வந்துச்சோ இல்லையோ, இந்த மாதிரி சின்ன சின்ன நெருடல்கள் வருது. அதாவது சரியான வேலைக்காரனா இல்லையா, கொடுத்த ஒரு வேலை கொடுக்குறோம், அங்கே போயிட்டு நீங்கள் சொதப்பிட்டு வர்றீங்க, அங்கே போய் பேசிட்டு வர சொன்னால் நீங்கள் சில இடங்களில் எள்ளுன்னா எண்ணெயாக நிற்கிற ஆட்கள்லாம் இருப்பாங்க, சொன்னாலே டக்குன்னு முடிச்சுட்டு வந்துடுவாங்க. ஆனால் வந்து நீங்கள் அதுக்கான சாமர்த்தியம் உங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விரும்ப சொல்கிறாங்க. அவங்க ஒரு டைரக்டராக இருக்கார், கதை சொல்கிறாரு, கவிதை எழுதுறாரு, ஆனால் சாமர்த்தியம்ங்கிறது இருக்கு இல்லையா, அது சமயோசிதமாக செயல்படுற விஷயம். அது டக்குன்னு இங்கே வந்து அந்த சமயோசிதம் வந்துடாது. அது வந்து உங்களுக்கு வந்து அந்த இதிலே இதாகணும். அது அந்த அது அதில் தான் அங்கே மிஸ் ஆகுறாரு. அதனால தான் அவர் மனக்கசப்பு வருது.
இவர் பண்ண பல தப்புக்கு இவங்க மேலே ஒரு இதை வந்துடுது. ஏன்னா இவங்க வந்து ஒரு ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெத்தான லேடி. வந்து எந்த இடத்துலையும் வந்து யார் எங்கேயும் இறங்கி எந்த ஒரு கிசு கிசு வந்தாலும் எந்த ஒரு எதிர்ப்பு வந்தாலும் அதுக்காக இறங்கி போயிட்டு அவங்க எக்ஸ்கியூஸ் கேட்குறதோ அது ஒரு பதில் சொல்லிகிட்டு இருக்கிறதோ கிடையாது. டான் கேர்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது கண்டுக்காமல் போயிட்டு இருப்பாங்க. கண்டுக்காமலே போயிட்டு மறுபடியும் 3 மாதம் போச்சுன்னா அதை அந்த விஷயமே நீங்கள் மறந்து போயிடுவீங்க. அதுக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, எதிர்வினை ஆட்டிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து இன்னும் பெருசாக போயிட்டே இருக்கும். அதை பற்றியே திங்க் பண்ண வேண்டியிருக்கும்.
ஓகே.
ஆமாம், இவங்க வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி இருந்தாங்க. ஆனால் இந்த சம்பவத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதை பற்றி அடிக்கடி டெய்லி உங்களுக்கு ஏதாச்சும் கோர்ட்லேருந்து பேசுகிற கோர்ட்டில் வரைக்கும் போயிடுச்சு. கோர்ட்டில் வந்து நீங்கள் உங்களுக்குள்ளே பேசி முடிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை கோர்ட்டு வரைக்கும் போயிட்டு அதை டெய்லி இப்போ நியூஸாக வந்துட்டுருக்கு. இதுக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்படுதில்ல. இவர் பண்ண ஒரு தப்புக்கு நமக்கு இந்த மாதிரி வந்துடுச்சுல்ல. ஒரு முட்டாளை நம்ம வச்சுட்டோம்னா முட்டாள் செய்கிற வேலைகளுக்கெல்லாம் நாம் பதில் சொல்ல வேண்டி இருக்கிறதே அப்படிங்கிற ஒரு மன வருத்தம், ஒரு மன உளைச்சல் அவங்களுக்கு.
இப்போது நயன்தாராவினுடைய ஜாதகம் வந்து இயல்பாகவே சிஎம் ஆகக்கூடிய ஒரு ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு சில நாட்களுக்கு முன்னாடி சில விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டோம். இப்போ ஜோசியர் பேச்சை கேட்டு தான் அவங்க நடக்கிறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்கிறீங்க. ஹஸ்பண்ட் பேச்சுக்கே அங்கே மரியாதை இல்லை, ஜோசியர் பேச்சுக்கு மரியாதை இருக்குது அப்படின்னா அடுத்த கட்டத்தை நோக்கி ஏதாவது நகர்றாங்களா எப்படி சார்?
அப்போ அடுத்த கட்டம் நீங்கள் வந்து அநேகமாக விஜய் கூட சேர்ந்து ஏதாச்சும் பண்ணால் தான் உண்டு. அவர் தான் அரசியலுக்கு வந்துட்டுருக்காரு, இவங்க ஜோடியாக நடிச்சிருக்காங்க. வேணா இது பண்ணி நான் உங்களுக்கு வந்து ஒரு துணை முதல்வர்னு சொல்லிட்டு போகலாம். வேணாம், ஏற்கனவே துணை முதல்வருக்கு இன்னொருத்தர் இருக்கா, கோபாசா இருக்காங்க, இவங்க இருக்காங்க, த்ரிஷா இருக்காங்க. அப்போ இவர் எப்படி சேர்த்துவான்னு தெரில. பொலிட்டிக்கலுக்கான விஷயம் வந்து இங்கே அவங்க அதை கையில் எடுப்பாங்களான்னு தெரியல. அதுக்கான சாத்தியம் கிடையாது. ஏன்னா அதுக்கான தன்னுடைய மனநிலையை அவங்க ஏற்படுத்திக்கல. ஆனால் அவங்க இப்போ வந்து ஏழை இல்லை, நல்லா சம்பாதிக்கிறாங்க. பல தொழில்கள் வச்சுருக்காங்க கையில், சின்ன சின்ன சில தொழில்கள் வச்சு அது மூலமாக வந்து பணம் வந்துகிட்டே இருக்கு. அவங்க பணத்தை எங்கேயுமே வேஸ்ட்டு பண்ணாமல் அதை வந்து முதலீடாக மாற்றிடுறாங்க. அந்த முதலீடு வகையில் கொஞ்சம் வருமானம்லாம் நல்லா வந்துட்டுருக்கு. அந்த வகையில் வந்து நீங்கள் ஒரு அடிமையை வச்சுருக்கீங்க, 200 அடிமையை நமக்கான வேலையை செய்ய பார்த்துட்ருக்கணும், அவ்வளோதான்.
அப்போ ஜோசியரை கேட்டு நாளைக்கு விவாகரத்து பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ஜோசியர் சொல்கிறது தானே, வாகிறதுக்கு பண்ணுறாங்களா இல்லையோ. ஜோசியர் என்ன சொல்கிறாரு, திடீர்னு ஒரு நாள் வேறு மாதிரி குண்டு போய் ஒரு 7, இவருக்கு ஒரு 7 வருஷத்துக்கு இது இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் இவருடைய இது மேலே பட்டாலே டைரெக்டாக சில பேர் என்ன பண்ணுவாங்க, நேரம் சரியில்லைன்னா பார்க்கும்போது அவங்களுக்குள்ளே அந்த இது நமக்கு வந்துடும் அப்படிம்பாங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு 7 வருஷம் நீங்கள் பிரிஞ்சு இருக்கிறது நல்லதுன்னு சொன்னார்னா என்ன பண்ணுறது? சாத்தியம் இருக்குல்ல. ஜோசியத்தை நீங்கள் நம்பும் போது அவர் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டு தான் ஆகணும். இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து இந்த ட்ரெஸ்ஸு போடுங்க, இன்றைக்கி இந்த இதில் வழியாக போங்க, காரில் எப்படி போங்க, இன்றைக்கி இந்த கலர் வச்சுக்கோங்க அப்படிம்பாங்க. சில இந்த கயிறை கட்டிக்கங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் நீங்கள் நம்ப ஆரம்பித்து கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து இவருக்கு ஒரு 7.5 இருக்குமா, இப்போ 7.5 பிடிச்சிருக்கு அவருக்கு, உன் கூடயே இருந்தாருன்னா அந்த 7.5 உனக்கும் பிடிச்சிரும். அதனால் வந்து அவர் வீட்டிலேயே முடங்கி கட்டணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு நீ ஒரு வேறு ஒரு வீட்டில் மாறிடுறங்க அது வரைக்கும் அப்படிங்கிற சொல்லும்போது என்ன பண்ண முடியும்?
ஓகே.
ஒன்றும் பண்ண முடியாது. ஜோசியர் சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்க ஆரம்பித்தா பிரிவாங்களா சிந்திப்பாங்களாங்கிறது தெரியாது. ஆனால் அந்த அது ஒரு திருப்தி இல்லாத ஒரு, அதாவது ஒரு மனக்கசப்புல ஒரு சின்ன ஒரு அவங்களுக்கு ஒரு இது வரைத்து ஏறுது. நம்ம சொல்ல ஒரு இந்த ஒரு நம்ம இது வரைக்கும் இந்த மாதிரி யார்கிட்டையும் போய் பதில் சொல்லிட்டு இருக்கலை. ஏன்னா லாஸ்ட் டைம் அவங்க தானே ஒரு கடிதம் இவர் தானே எழுதினார், தனுஷுக்கு ஒரு கடிதம் எழுதினார் பாருங்க, அவங்க எழுதலை. அவங்க அதாவது நீங்கள் நான் சொன்னேன்ல, எங்கேயும் எதிர்ப்பு தெரிவிக்காதவங்க ஒரு பெரிய 4 பக்கத்துக்கு ஒரு கடிதம் இவங்க எழுதுறாங்கன்னா அவர் எழுதுறாரு, அதுக்கு இவங்க கையெழுத்து போட வேண்டிய. அப்போ வந்து நீங்கள் அதான் சொல்கிறாங்க, ஒரு தப்பான ஒரு சரியான ஆள் கிடைக்கலன்னா, ஒரு கணவன் முட்டாள்தனமாக பண்ணாங்கன்னா அந்த முட்டாள்தனத்துக்கு நாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. அந்த 4 பக்க கடிதம் தான் அங்கே வந்து இன்னும் கொஞ்சம் அவருக்கு உசுப்பேத்துது, அதாவது டென்ஷன் ஆக ஏற்படுத்துது இவருக்கு. தனுஷ் நம்ம கூட இருந்துட்டு நமக்கே இது பண்ணுறியா நீ அப்படின்னு டென்ஷன் எழுதல. அது எல்லாம் என்ன காரணம், இவர் என்னமோ நினச்சி ஒரு கடிதம் விடுறாரு, இவர் வந்து அவர் செஞ்ச ஒரு தப்பான உதாரணம் அது.
ஓகே.
வேறு மாதிரி ஸ்மூத்தாக எப்படி இதை முடிக்கணும்னு தெரியாமல் கடிதம் போட்டு இது பண்ணி ஒரு பரபரப்பு ஏற்படுத்திங்கன்னா என்னாகும், அந்த வீடியோவுக்கு நல்ல இது கிடைச்சது, ஒரு பரபரப்பு ஒரு இது கிடைச்சது. ஆனால் உங்களுக்குள்ளே ஒரு பிரிவினை வந்துருச்சுல்ல, ஒரு முட்டல் மோதல் வந்துருச்சுல்ல, இவங்க செஞ்ச இவர் செஞ்ச இதுக்கெல்லாமே இவங்க பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சுங்கிறது தான் அவங்க இது
அப்போ ஜோசியர் பின்னணியில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதான் ஒரு மூல காரணம்.
மூல காரணம். அதுவும் ஒன்று இருக்குது ஜோசியர்.
இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மூளையே அவர் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது.
சில நேரங்களில் சில சில மூளைகள் அப்படி தான் வரும். சில நேரங்களில் சில இடங்களில் வந்து செல்வின்னு ஒரு டைரக்டர் இவர் இருப்பார். அவர் வந்து பல பேருக்கு இன்றைக்கி இங்கேருந்து வாங்க அங்கேருந்து வாங்கெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பார் அவர். இப்போ ஜோசியத்துலேருந்து இதில் இருக்கார், பிஜேபி போயிட்டார்னு நினைக்கிறேன், பிஜேபிக்கு எதுவும் போயிட்டார்னு நினைக்கிறேன். இன்னும் ஜோசியம் சொல்லிகிட்டு இருக்கார் அவர். அவர் தான் விஜயகாந்துக்கெல்லாம் சொன்னார், இதெல்லாம் பண்ணார். அப்போ விஜயகாந்தும் பாவம் போயிட்டார் அவர்.
ஓகே.
அதான் சில நேரங்கள் ஜோசியர் சொல்கிறது நடக்குதோ இல்லையோ, அதை நீங்கள் அதிகமாக நம்பிட்டீங்கன்னா நீங்கள் இதாகிடுவீங்க. அதுதான்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.